ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கேம்பிங் சேர்லாம் எடுத்துகிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க. இவனுக்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் சாக்கர் கிளாஸ் இந்த சீசனுடையது அப்படின்றதுனால தாங்க வந்திருக்கோம். இங்கே உட்காரதுக்கு பெருசாக இடம்லாம் கிடையாது அப்படின்றதுனால சேரை தூக்கிட்டு தான் அலைவோம் நாங்கள். ஸோ லாஸ்ட்டு கிளாஸ் அப்படின்றதுனால பசங்களுக்கு என்கரேஜிங்காக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடலோட ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ரெஃப்ரெஷ்லாம் ஆகிட்டு ஐ லெவல் அப்படின்ற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஐ லெவல்ன்றது நான் முன்னாடி என் பெரிய பையனை குமான் அப்படின்னு சொல்லி சேர்த்துருப்பேன் மேத் அண்ட் இங்கிலீஷ்க்கு. அதே தான் இங்கே ஐ லெவல் சேர்த்துருக்கேங்க. அவன் உள்ளே போய் பண்ணிட்டு இருக்கும்போது காரில் உட்காந்து அம்மா எனக்கு பசிக்குது பசிக்குதுன்னு பக்கத்தில் இருக்க பாவர்ச்சி கஃபே அண்ட் எக்ஸ்பிரஸ் தாங்க வந்திருக்கோம். அங்கே வந்து ஒரு முறுக்கு, அது போக ஒரு ஜூஸ் பெரி பிஸ்கெட் வாங்கினேங்க. இது சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்குலாம் இருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சின்ன வயசில் ரொம்பவே அனுபவம் உண்டு. ஸோ அவன் ஒரு வழியாக கிளாஸை முடிச்சுட்டு வந்துட்டான். அங்கேருந்து நேராக பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஃப்ரீ ஈவெண்ட் தாங்க. இது வந்துட்டு ஒரு பவுன்சி ஹவுசஸ் வந்துட்டு வாட்டர் ஸ்லைடை வச்சுருந்தாங்க. இந்த வெயிலுக்கு பசங்களை இங்கே கொண்டு போய் விட்டால் போதுங்க, செம்ம ஆட்டமாக இருந்தது. பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. திருப்பி திருப்பி போயிட்டு தாங்க வந்தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு நமக்கு தான் உட்காந்து பார்க்குறது கஷ்டமாக இருந்தது. ஆனால் அவனுங்க செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தானுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.